இப்போ இந்த நம்ம நேயர்களில் பல பேருக்கு இந்த கொலு வைக்கலான்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா என்னன்னா, முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 3 படி வாங்கி வச்சு சின்னதாக முதல் படியில் துர்கா லட்சுமி சரஸ்வதி அப்படி ஒரு பிக்சர், கணேசன், விநாயகர் இல்லாத எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஸோ விநாயகர் சேர்த்த ஒரு செட்டு அடுத்த முதல் படியில், அடுத்த செட்டில் ஒரு சிவன் ஃபேமிலியோ இல்லை பெருமாள் ஃபேமிலியோ, அதுக்கடுத்த செட்டில் அதே மாதிரி சிவனோ பெருமாளோ, இப்படி 3 வச்சுட்டு நாலாவதாக தர வரும்.
அது மொத படியில வச்சிடலாம் நம்ம. ஓகே. சூப்பர். ம்.
அந்த தர 4 படி ஆகிடும் கிட்டத்தட்ட பார்த்தா, இந்த ரெட்டைப்படை வந்துடும்.
4 படி. ஆமா.
அந்த படியில் அழகாக கோலம் போட்டு தினமும் கட்டாயம் விளக்கேற்றி வைக்கணும். விளக்குங்கிற தீபம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு உதவும்.
ஓகே.
அடுத்தது இன்னொரு பக்கம் ஒரு பவுல் தண்ணி வச்சு வைக்கணும். இப்போ நம்ம வாட்டர் பவுல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த கான்செப்டை அந்த காலத்துலேயே அவங்க என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் நீர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அழகாக சுண்ணாம்பும் மஞ்சள் பொடியும் போட்டு தண்ணி வச்சு வைப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு வாட்டர் பவுல் வைக்கணும். இது ரெண்டும் வச்சு நடுவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரங்கோலி போட்டு இதை வச்சுட்டு இதே மாதிரி டெய்லி வந்து பாருங்கள், இந்த புரட்டாசி மாதத்தில் நம்மளுக்கு தேவையான விஷயம் சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன். அந்த புரோட்டீன் வந்து எதுலேருந்து கிடைக்கும்னா சுண்டல் கடலைகள்லேருந்து கிடைக்கும்.
தான் கிடைக்கும்.